Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல எக்ஸாம்பிள் 1.21 தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் 1.21 என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் f of x கொடுத்துருக்காங்க, அப்புறம் g of x ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா f of x is equal to g of x இருந்துச்சுன்னா, ஒரு வேலை இருந்துச்சுன்னா k value என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிக்கலாமா? ஓகே, இப்போ நம்ம என்னென்ன கண்டுபிடிக்கணும்? F of ஜியும் g of எஃப்பும் கண்டுபிடிச்சிட்டு அதை ரெண்டு ஈக்குவல் பண்ணால் நம்மளுக்கு கே வேல்யூ கிடைச்சிடும். கண்டுபிடிச்சிக்கலாமா? கண்டுபிடிங்க. ஃபர்ஸ்ட் f of g கண்டுபிடிக்கலாம். F of g of x is equal to f of 2x plus k. இப்போ இதை வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்ல எக்ஸா ஒன்று வச்சுக்கிட்டு எஃப் ஆஃப் எக்ஸ்ல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. 3 2x plus k minus 2. ஓகேவா? இதை வந்து 3 3 உள்ள போச்சுன்னா 6 ஆயிடுமா? 6x plus 3k minus 2. ஓகேவா? இப்படி வந்துருச்சு. இது வந்து f of g, f of g இப்படி கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? F of g. இப்போ வந்து g of f, g of f பாருங்க. G of f of x பார்த்தீங்கன்னா g of f of x என்னது? 3x minus 2. இதை வந்து நம்ம எதில் பண்ணுறோம்? ஜி ஆஃப் எக்ஸ்ல சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ 2 3x minus 2 plus k. அப்படியே மல்டிப்ளை பண்ணுங்க. 6x minus 4 plus கேன்னு வருதா? புரிஞ்சுதா? ஓகே, இது நம்ம என்னென்னு எழுதலாம்? ஜி ஆஃப் எஃப்னு எழுதலாமா? உள்ள மல்டிப்ளை பண்ண நான் 2 3 6, 2 2 4. ஓகேவா? அப்படியே மல்டிப்ளை பண்ணி எழுதிட்டேன். ஓகேவா? இப்போ f of g is equal to g of f. Since equal, அதனால 6x plus 3k minus 2 is equal to 6x minus 4 plus k. இதில் பார்த்தீங்கன்னா 6x 6x எல்லாமே ஒரே பக்கம் எடுத்துட்டு வந்துருங்க. எடுத்துட்டு வந்துக்கிட்டிங்கன்னா 6x minus 6x plus 3k minus 3k minus 2 plus 4. ஓகேவா? இங்கேருந்து எடுத்துட்டு வந்தது எல்லாமே நான் ரெண்டாவது இடத்துல எழுதியிருக்கேன். இந்த எக்ஸ் இங்கே இருக்கு பார்த்தீங்களா? இது இங்கே எழுதியிருக்கேன், இது இங்கே எழுதியிருக்கேன், இது இங்கே எழுதியிருக்கேன். ஓகேவா? புரிஞ்சா? எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து சைன் மாற்றி எழுதிட்டேன். ஈக்குவல் டு அந்த பக்கம் வந்துச்சுன்னா சைன் மாறும். இப்போ சால்வ் பண்ணுங்க. பிளஸ் சிக்ஸ் எக்ஸோ மைனஸ் சிக்ஸ் எக்ஸோ கேன்சல் ஆயிட்டு இந்த 3k minus K அப்போ 2k ஆயிடும். சப்ராக்ட் பண்ணால் 2k வந்துடும். இப்போ இந்த மைனஸ் டூவும் பிளஸ் ஃபோர் என்ன ஆகும்? பிளஸ் டூ ஆகும். ஈக்குவல் டு ஜீரோன்னு வந்துருச்சா? அப்போ k is equal to minus 2 by டூன்னு எழுதலாமா? இந்த டூ பிளஸ் டூ அங்கே போச்சுன்னா மைனஸ் டூ, அப்புறம் இங்கே இருக்க டூ கீழே போச்சுன்னா டிவிஷனில் போயிடும். அப்போ மைனஸ் ஒன்னு கிடைக்குதா? அப்போ நம்ம கடைசியில் என்ன கிடைக்குது? K is equal to minus 1 கிடைச்சிருச்சா? K is equal to minus 1. ஈஸியாக இருக்கு இல்லையா? அவ்வளோதான் இந்த சம். Thank you.